கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பதினைந்து மாணவர் விடுதிகளில் போதைப் பொருட்கள் உள்ளதா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், போலீசார் மேற்கொண்டு வரும் இந்த சோதனை குறித்து பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. தற்போது கோவையில் மாணவர்கள் தங்கியிருந்த வீட்டில் கஞ்சா செடி வளர்த்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஐந்து மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டு மாடியில் கஞ்சா செடியை வளர்த்து பயன்படுத்தியதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்களை போலீசார் கைது செய்தார்கள். இதைத் தொடர்ந்து மாணவர்களிடையே போதை பழக்கம் அதிகரித்திருப்பதாக தகவல் பரவியது. அதை கட்டுப்படுத்த வேண்டி அரசின் ஆணையை தொடர்ந்து போலீசார் இன்று சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோவை சரவணம்பட்டி பகுதிகளில் மாணவர் விடுதிகளில் போதைப்பொருள் பயன்பாடு இருப்பதாக தொடர்ச்சியாக தகவல் வந்ததையால் சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் இன்று திடீர் சோதனையில் ஈடுபட்டார்கள். அந்த பகுதியில் உள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவர் விடுதிகளில் இந்த சோதனையானது மேற்கொள்ளப்பட்டது. விடுதிகளின் அனைத்து அறைகள், அவர்களது அனைத்து உடைமைகளையும் போலீசார் சோதனை செய்தார்கள். இந்த சோதனையின் போது போதைப் பொருள் எதுவும் கிடைத்ததாக தகவல் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. சோதனை குறித்து காவலர்கள் கூறும்போது, மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் போதைப்பொருள் பயன்பாடானது அதிகரித்திருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும், வருங்காலங்களில் இது போன்ற சோதனைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு மாணவர்களிடையே போதைப் பொருள் இருக்கிறதா என்பது அறியப்பட்டு அது தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டு மாணவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சோதனையில் போதைப் பொருள் இதுவரை எதுவும் கிடைக்க கிடைத்ததாக தகவல் வரவில்லை. ராஜலட்சுமி.
கோவையில் பதினைந்து விடுதிகளில் போதைப் பொருள் உள்ளதா என்று போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.
Police police.